Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்து கல்யாண மண்டபத்திலிருந்து கடத்திட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல. ஸோ அதுதான் நடந்திருக்கு. கடத்திட்டு போற மாதிரி கடத்திட்டு போயிடுறாங்க அப்படின்ட்டு கடத்திட்டு போற மாதிரி இல்லை, கடத்திட்டே போயிடுறாங்க. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சிந்துவோட அம்மா இருக்காங்கல்ல, அம்மாவோட தம்பி இருக்கிறான்ல, அவன் தான் ஆள் வச்சு கடத்திட்டான் அப்படின்ட்டு இருக்க. ஸோ எதுக்கு கடத்தினான் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அங்கதான் ஒரு ட்விஸ்ட்டு. சிந்து அப்பா வந்து காலிலே விழுந்துடுறாரு, பைரவியோட காலிலே விழுந்து, ஏம்மா இந்த கல்யாணம் நடந்தே ஆகணுமா, எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்குமா, ஏன்டா இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதாடா, ப்ரோமோவே இப்படி சொல்லி தான்டா விட்டீங்க, ஏன்டா இவ்வளோ நாள் இழுத்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒரு வழியாக வந்து இந்த ப்ரோமோல காமிச்சபடி இந்த வாரத்துக்குள்ளேயே அது நடந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிறது தான். வேற வழி இல்லாமல் பைரவியும் வந்து ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணிக்க போறான் அப்படிங்கிறது தான். ஆறுமுகனாச்சும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், இல்லை இந்த கல்யாணம் வந்து வேண்டாம் அப்படின்ட்டு அவனும் வந்து அவங்க பேச்செல்லாம் மீறி கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியாது. ஸோ அவங்க அம்மா பேச்சுக்காக வந்து கல்யாணம் பண்ண தான் போகிறான் அப்படி மாதிரி இருக்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஏட்டுக்கு போட்டியா ரெண்டு ஜோடி அப்படிங்கிற மாதிரி ப்ரோமோ பண்ணாங்கல்ல, ஒரு வழியாக அது நடக்க போகுது. இதுக்கப்புறம் தான் கதையே ஆரம்பிக்க போகுது. என்ன கதையாக இருக்க போகுது வேற, அவங்க அம்மாவை திருத்தணும், அதாவது சிவா அம்மா இருக்காங்கல்ல, அவங்க நல்லவங்களா மாறணும், இவங்க ரெண்டு ஜோடி வந்து ஒன்றா லவ் பண்ணி ஜாலியாக இருக்கணும். அதுதான் இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா சீரியலே முடிஞ்சிடும். ஸோ அடுத்தடுத்து இதுதான் நடக்க போகுது அப்படின்னு இருக்க, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.